Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு. முந்நூற்றி எண்பத்தி நாலுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் மட்டும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி அஞ்சு கொடுத்தோம், பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் அறுநூற்றி ஐம்பது கொடுத்தோம், பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு, ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் இன்றைக்கி வின்னிங் நம்பர். ஆனால் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான முறையில் வின்னிங் நம்பர் வரலை. ஆனால் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் ஒரு அஞ்சு கொடுத்துருந்தோம், அதே போல் பி போர்ட்லேயும் ஒரு அஞ்சு எடுத்து கொடுத்துருந்தோம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸில் கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வின்னிங் இல்லை. சரி, நாளைய கெஸ்ஸிங் பார்த்தலாம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Karunya company Karunya company draw number பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில். பதினாலாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் பதி பதினஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா A B C A board B board C போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் ஜீரோ எட்டு. நண்பர்களே, ஏ போர்டில் ஜீரோ எட்டு. அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு. அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது பதினஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில். பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு, சி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு. அடுத்து ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது. அடுத்து வந்து பதினெட்டு அறுபத்தி நாலு. நண்பர்களே, ஏபி போல் ஜீரோ ஒன்பது பதினெட்டு அறுபத்தி நாலு. பிசி போல் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு. அடுத்து ஏசியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு. நண்பர்களே, ஏபிபிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து வந்து ஆல் போர்டு பார்த்தலாம் நண்பர்களே. ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக மட்டுமே தான் நண்பா வருது. அந்த வகையில் நாளை ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கானது ஜீரோ எட்டு. நண்பர்களே, ஆல் போர்டில் ஜீரோ எட்டு, சப்போர்ட்டுக்கு வந்து ஒன்று ஒன்பதையும் எடுத்துக்கோங்க நண்பா. கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபது எழுநூற்றி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபது எழுநூற்றி ஒன்பது. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி. அதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Karunya அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ஏழு நூற்றி எண்பத்தி எட்டு ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு நூற்றி எண்பத்தி எட்டு ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறு அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஜீரோ பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நானூற்றி அறுபத்தி மூணு ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு நூற்றி எண்பத்தி எட்டு ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூறு அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஜீரோ பதிமூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நானூற்றி அறுபத்தி மூணு ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்ம எம்எஸ் ஸ்டூடியோ லாட்ரி இருக்குது. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, நாளைய ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா D board number D board number A B C A B C D board number பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் ரெண்டு. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா டிபோவில் ரெண்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுங்க. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா வருது. அந்த வகையில் தான் சூப்பராக உங்களுக்கு கிளியராக புரிகிற போலவே கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில். நாளைய வெற்றி நம் கையில் நண்பா. முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.